இயற்சொல்னா எளிதில் விளங்கும் வகையில் பொருள் தருவது. இப்போ புரிஞ்சிருச்சா? இயற்சொல்லுக்கும் திரிசொல்ங்கிறத இதழ் தான் சொல்லுவோம். கண்ணிமை அதையும் நம்ம இதழ் தான் சொல்லுவோம். நாளிதழ் அதையும் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இதழ்னு சொல்லுவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 7ஆம் வகுப்பு இலக்கணம் பார்த்துட்டு இருக்கோம். டேர்ம் 1 ஃபுல்லாக நம்ம முடிச்சாச்சு. இப்போ டேர்ம் 2ல் இயல் 1 இலக்கிய வகை சொற்கள். இப்போது கீழே உள்ள இந்த சொற்கள்லாம் பாருங்களேன். பூ, வா, அறம், புத்தகம். இது எல்லாத்துக்குமே ஒரு பொருள் உண்டு. புத்தகம்னா புத்தகம், பூனா தலையில் வைக்கிற பூ, வானா இங்கே வா. சரியா? இப்போது அதில் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஓர் எழுத்து தனித்து நின்றும் ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது சொல் எனப்படும். அதை தான் இங்கே மீன் பண்ணுறாங்க. இப்போது அடுத்தது சொல் என்னும் பொருளுக்கு தரும் வேறு சொற்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், இதுலேருந்து கேட்பாங்க. மொழி, பதம், கிளவி இது எல்லாத்துக்கும் என்ன பொருள்? சொல் தான் இதுக்கான பொருள். மொழினாலும் சொல் தான் அர்த்தம், பதம்னாலும் சொல் தான் அர்த்தம், கிளவி அப்படின்னாலும் என்ன அர்த்தம்? சொல் தான் அர்த்தம். இப்போ இதில் இலக்கண வகை சொற்கள், இலக்கிய வகை சொற்கள் இது ரெண்டுமே 4 வகைப்படும். இலக்கண வகை சொற்களும் 4 வகைப்படும், இலக்கிய வகை சொற்களும் 4 வகைப்படும். இலக்கண வகை சொற்கள் என்னென்ன சொற்கள்? பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இது இலக்கண வகை சொற்கள் 4 வகைப்படும். இலக்கிய வகை சொற்களும் 4 வகைப்படும். அது என்னென்ன? இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இலக்கிய வகை சொற்களில் இயற்சொல்லையும் திரிச்சொல்லையும் மட்டும் பற்றி பார்ப்போம். இயற்சொல்னா என்னது? கீழே உள்ள எக்ஸாம்பிள் பாருங்களேன். கடல், கப்பல், எழுதினான், படித்தான். இதெல்லாம் நமக்கு பார்க்குறப்பே புரியுது. சரியா? இந்த மாதிரி ஈஸியாக நமக்கு புரிஞ்சிச்சுன்னா அதுதான் வந்து இயற்சொல். அப்படியே இங்கே திரிசொல் பக்கம் பாருங்களேன். வங்கூல், அழுவம். ஏதாவது புரியுதா? இதை ஏற்கனவே நம்ம படிச்சிருந்தா மட்டும்தான் நமக்கு இது தெரியும். இப்போ வங்கூல்னா என்ன அர்த்தம்? காற்றுன்னு அர்த்தம். அழுவம்னா கடல், சாற்றினான்னா சொன்னான்னு அர்த்தம், ஒரு பயன்னா மிகுந்த பயன். ஸோ கற்றோருக்கு மட்டுமே புரியும் வகையில் அமைந்துள்ளது எது? திரிசொல். இயற்சொல்னா எளிதில் விளங்கும் வகையில் பொருள் தருவது. இப்போ புரிஞ்சிருச்சா இயற்சொல்லுக்கும் திரிசொல்லுக்கும் உள்ள வித்தியாசம்? பார்த்தோன்னே புரிஞ்சிச்சுன்னா அது வந்து இயற்சொல், கற்றோருக்கு மட்டும் புரிஞ்சிச்சுன்னா அது வந்து திரிசொல். இப்போ இயற்சொல்ல இயற்சொல் 4 வகைப்படும். அது என்னென்னு பார்க்கலாமா? பெயர் இயற்சொல் எக்ஸாம்பிள் பாருங்க. மண், பொன். வினை இயற்சொல் நடந்தான், வந்தான். இடை இயற்சொல் அவனை, அவனால். உரி இயற்சொல் மாநகர். இந்த எக்ஸாம்பிள்லேருந்து தான் நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக கொஸ்டின் கேட்பாங்க, மேட்ச் the ஃபாலோயிங்லேருந்து கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு எக்ஸாம்பிள்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? இப்போ அடுத்தது திரிசொல்லுக்கான எக்ஸாம்பிள் பாருங்களேன். அழுவம், வங்கம் பெயர் திரிச்சொல், இயம்பினான், பயின்றான் வினை திரிச்சொல், அன்ன மான இடை திரிச்சொல், கூர் களி உரி திரிச்சொல். ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த எக்ஸாம்பிள்ஸ்லேருந்து கேட்பாங்க. அன்ன மானன் கொடுத்துட்டு இது எவ்வகை திரிச்சொல்னு கேட்பாங்க, இடை திரிச்சொல். சரியா? இல்லைனா இடை இயற்சொல்னு கூட கொடுத்துருவாங்க. அன்ன மானன் கொடுத்துட்டு கீழே ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக இடை இயற்சொல்னு கொடுத்துருவாங்க. நமக்கு எக்ஸாம்பிள்ஸை கரெக்டாக வச்சுக்கணும், இடை திரிச்சொல். சரியா? இப்போ நம்ம அடுத்தது திசை சொல்லையும் வட சொல்லையும் பற்றி இப்போது திரிச்சொற்களை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அது என்னென்ன வகை? ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள் எனவும் பல பொருள் குறித்த ஒரு திரிச்சொற்கள் எனவும் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்க, ஒரு பொருள் குறித்த பல திரிசொல். இப்போ இந்த வங்கம்ங்கிற திரிசொல்லுக்கும் கப்பல் தான் அர்த்தம், அம்பிங்கிற திரிசொல்லுக்கும் கப்பல் தான் அர்த்தம், நாவாய் அப்படிங்கிற திரிசொல்லுக்கும் கப்பல் தான் அர்த்தம். வங்கம், அம்பி, நாவாய் இது எல்லாத்துக்குமே ஒரே பொருள் என்னது? கப்பல், அதுதான் அர்த்தம். அதுதான் என்னது? ஒரு பொருள் குறித்த பல திரிசொல். அப்படியே இப்போ செகண்டுக்கு வாங்க, பல பொருள் குறித்த ஒரு திரிச்சொல். இப்போ இதை பாருங்க, இதழ். இந்த திரிச்சொல்லுக்கு இதழை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? பூவின் இதழ்னு சொல்லுவோம். உதடு அப்படிங்கிறத இதழ் தான் சொல்லுவோம். கண்ணிமை அதையும் நம்ம இதழ் தான் சொல்லுவோம். நாளிதழ் அதையும் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இதழ்னு சொல்லுவோம். அதுதான் என்னது? பல பொருள் குறித்த ஒரு திரிசொல். ரெண்டுக்கும் வித்தியாசத்தை கிளியராக புரிஞ்சுக்கோங்க. கப்பல் அப்படிங்கிறது வங்கம், அம்பி, நாவா இது எல்லாத்துக்கும் கப்பல் தான் பொருள். இந்த இதழுக்கு பல பொருள் இருக்கு, அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து ரெண்டு வகை.